நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பூக்காத காய்க்காத எலுமிச்சை மரத்தை எப்படி காய்க்க வைக்கலாம், காய்கறி செடிகள் வளர்ச்சியே இல்லாமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு எப்படி வளர்ச்சி ஊக்கி கொடுக்கறது, பூத்த அனைத்து பூக்களுமே பெண் பூக்கள் நிறையா வரணும், அந்த பூக்கள் எல்லாமே காய்களாகவும் கனிகளாகவும் மாறணும், அதுக்கு என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது எலுமிச்சை செடி அப்படின்றதுக்கும் இல்லை, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா வகை காய்கறி செடிகளும் இதுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இதுக்கு நம்மளுக்கு தேவையானது ரெண்டே பொருள் தான். ஒன்று நல்லா புளிச்ச மோர், அடுத்து பெருங்காயம். பெருங்காயம் அப்படின்றது நம்ம சமையலுக்கு நார்மலாக யூஸ் பண்ணுற பெருங்காயத்தை விட பால் பெருங்காயம் அப்படின்னு கிடைக்கும். அது கிடைச்சா யூஸ் பண்ணிக்கோங்க. அது கிடைக்காதவங்க நார்மல் பெருங்காயமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தயிர் இதுக்காக அப்படின்னு நம்ம ரெடி பண்ணக்கூட தேவையில்லை. இப்போ நாம் ரெகுலராக தயிர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும் போது தயிர் ரொம்ப புளிச்சு போயிடுச்சுன்னா அதை கீழே தான் ஊற்றுவோம். அப்படி இருக்க தயிரை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ 200 மில்லி தயிர் நான் எடுத்திருக்கேன். நல்லா 3 நாள் 4 நாள் புளித்த தயிராக இருக்கணும். நல்லா புளிப்பு அதில் இருக்கணும். அப்போ தான் வந்து இது நல்லா நம்மளுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். அடுத்து பால் பெருங்காயம். பால் பெருங்காயம் கிடைக்காதவங்க நார்மல் பெருங்காயமே யூஸ் பண்ணிக்கலாம். நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும், மற்ற கடைகள்லேயுமே இது இப்போ கிடைக்கிது. பால் பெருங்காயம் கட்டி பெருங்காயமாக தான் இருக்கும். அதை நீங்கள் இடித்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 200 மில்லி தயிர் எடுக்கிறீங்க அப்படின்னா 2 கட்டி பெருங்காயம் வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இது கிடைக்காதவங்க கட்டி பெருங்காயமும் யூஸ் பண்ணிக்கலாம், தூள் பெருங்காயமும் யூஸ் பண்ணிக்கலாம். தூள் பெருங்காயம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கட்டி பெருங்காயமாக இருக்கும் பொழுது நீங்கள் இடித்து எவ்வளோ வருதோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இடித்தது 2 ஸ்பூன் அளவு இருக்குது. இதை போட்டு நல்லா கலக்கிடுங்க. இப்போ 200 மில்லி நம்ம எடுத்துருக்கிறதுனால 2 லிட்டர் தண்ணி இதில் கலக்கிறோம். இப்போ நீங்கள் 100 ml தான் எடுக்கிறீங்க அப்படின்னா 1 லிட்டர் தண்ணி கலந்துக்கோங்க. இதை அப்படியே நீங்கள் நிழலில் வச்சுருங்க. தூள் பெருங்காயம் போடுறீங்க அப்படின்றப்போ நீங்கள் காலையில் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா சாயந்தரம் கூட பயன்படுத்தலாம். கட்டி பெருங்காயம் போடுறீங்கன்னா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. நிழலில் தான் வைக்கணும், வெயிலில் வைக்காதீங்க. முடிஞ்சளவு வீட்டுக்குள்ளேயே நீங்கள் ஒரு ஓரமாக வச்சுருங்க. வச்சுட்டு மறுநாள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறத வந்து நீங்கள் உடனே யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை, ஒரு வாரம் வரையும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். அதுக்கு பிறகு நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு பவர் கம்மியாயிடும். இப்போ நல்லா நீங்கள் கரண்டிட்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி பாக்ஸை குலுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா அது மிக்ஸ் ஆகிடும். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்றப்போ 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை, 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நல்லா அதை குலுக்கி குலுக்கி வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு அது மிக்ஸ் ஆகிடும். பெருங்காயம் நல்லா மிக்ஸ் ஆகும். பெருங்காயம் எந்த அளவுக்கு அதில் கலக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். இப்போ நீங்கள் வேருக்கு வந்து ஊற்ற போகிறீங்க அப்படின்னா பெருங்காயம் வந்து கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதே இது நீங்கள் இலையில ஸ்ப்ரே பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 ஸ்பூன் பெருங்காயம் போதுமானதாக இருக்கும்.
இதில் இருக்கக்கூடிய ஜிப்ரலிக் ஆசிட் வந்து நம்மளுக்கு ஃபெர்டிலைசராகவும் பயன்படுது. இலையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நோய்களையும் அது சரி பண்ணுது. இன்னொன்று, நீங்கள் புளிச்ச மோர் கரைசல் கொடுக்கும்போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, சுவாசிக்க முடியாமல் இருக்கக்கூடிய இலைகளில் இருக்கக்கூடிய அடைப்பு, தூசி எல்லாத்தையுமே இது கழுவி சுத்தம் பண்ணிடுது. இலைகள் வந்து நல்லா சுவாசிக்க ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு நல்ல காய்களும் நல்ல கனிகளும் கிடைக்குது, இலைகளும் நல்லா வளர்ச்சி ஆகுது. இப்போது ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஸ்ப்ரேயரில் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா வடிகட்டிக்கோங்க. வேரில் தான் கொடுக்க போகிறீங்கன்னா வடிகட்ட தேவையில்லை. ஏன் வடிகட்டுறோம் அப்படின்னா, தயிரில் சில சில கட்டிகள் இருக்கும். பெருங்காயமும் சில நேரம் சரியாக கரையாமல் சின்ன சின்ன கட்டிகள் கிடந்தாலும் கிடக்கலாம். அதனால நல்லா வந்து வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு அந்த இதை நீங்கள் ஸ்ப்ரேயரில் யூஸ் பண்ணிக்கோங்க. வேரில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வடிகட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி மிஞ்சுது இல்லையா, இதை வந்து நீங்கள் கூட கொஞ்சம் தண்ணி கலந்து அதை வேர்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை ஸ்ப்ரேயரில் மாற்றி நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். இதை அனைத்து வகையான செடிகளுக்குமே நீங்கள் பயன்படுத்துங்க. வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறி செடிகள், பழச்செடிகள் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். வளர்ச்சி இல்லாத செடிக்கு தான் பயன்படுத்தணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் அதிக ஈல்டு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய செடிகளுக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு புதிய தளிர்கள் ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு வரக்கூடியதை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க, வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறவங்க அப்படிவங்களாம் இதை நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஸ்ப்ரேயர் இல்லை அப்படின்னா வாட்டர் பாட்டிலில் ஓட்டை போட்டுக்கோங்க கீழே. அதில் இந்த லிக்யூடை ஊற்றி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இலைகள் ஃபுல்லாக நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஃபெர்டிலைசரை நம்ம செடிகளுக்கு பயன்படுத்தலாம். இது வந்து 2-3 வருடங்களாக இருக்குது. அப்பப்போ காய்கள் காய்க்கும் எலுமிச்சை செடி தான். ஆனால் பிஞ்சுகள் வந்து உதிர்ந்துருது. சில நோய்கள்னால பூக்கள் வந்து கம்மியாக வருது. இலையெல்லாம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை. அப்போ இதில் வந்து இந்த மாதிரி நம்ம பெருங்காய கரைசல் தெளிக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய நோய்களும் கட்டுப்படும், நல்ல வளர்ச்சியூக்கியாகவும் இருக்கும். இலைகளில் ஃபுல்லாமே படுற மாதிரி அடிச்சிருங்க. மீதி அதில் இருந்துச்சு இல்லையா, அதில் தண்ணி கலந்து நம்ம வேர்களுக்கும் இந்த மாதிரி ஊற்றலாம். இது வந்து ஆரஞ்சு செடி. இது இப்போ தான் காய்க்கக்கூடிய பருவத்துக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம இந்த ஃபெர்டிலைசர் கொடுக்கும் பொழுது நிறையா பெண் பூக்கள் வரும். பெண் பூக்கள் நிறையா வருது அப்படின்னா நம்மளுக்கு காய்களுமே வந்து நிறையா கிடைக்கும். ஆண் பூக்கள் எல்லாமே உதிர்ந்துடும். பெண் பூக்கள் தான் நம்மளுக்கு காய்களாக மாறும். அதுக்கு இது பயன்படுது.